ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். அக்ஷய திருதியை நாளில் உங்க வீட்டு சமையலறையில இதை மட்டும் யாருக்கும் தெரியாமல் மறைத்து வையுங்கள். தங்கமும் பணமும் தாறுமாறா சேர்ந்துகிட்டே இருக்கும். அன்று இரவுக்குள் இதை வந்து செய்து விடுங்கள். பொதுவா ஒவ்வொரு அக்ஷய திருதியை அன்னைக்கும் நகைக்கடைகள்ல கூட்டம் அலைமோதுவதை நாம பார்த்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அலைகடலென திரளும் மக்கள் கூட்டத்தை நகைக்கடையில பாக்குறப்போ அந்த நாளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்றத நம்மளால உணர முடியுது. அக்ஷய திருதியை அன்னைக்கு நகை வாங்கினா அது மேலும் மேலும் பெருகிக்கிட்டே போகும் அப்படின்றது நம்முடைய நம்பிக்கையாகவே இருந்துட்டு வருது. அந்த நன்னாளில சமையலறையில இந்த சின்ன விஷயத்தை நாம செய்யறப்போ நம்ம வீட்டுல செல்வம் வளர்ந்துகிட்டே போகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி நம்ம சமையலறையில நாம என்னதாங்க செய்ய வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். அக்ஷய திருதியை நாள் அப்படின்றது தங்கம் வாங்குவதற்கு மட்டுமல்ல, அந்த நாளில நாம எந்த பொருளை வாங்கினாலும் அது பன்மடங்கு பெருகும் அப்படின்றது உண்மை. நம்மளால வாங்க முடிஞ்ச பொருள்களை அந்த நாளில வாங்கினா அந்த பொருளானது அதிக நாட்கள் நீடித்து உழைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பல நாட்களா வாங்க நினைத்த பொருள் என்ன அக்ஷய திருதியை அன்னைக்கு வாங்கி பாருங்க. அடுத்தடுத்து உங்களுடைய விருப்பமான பொருட்களை தடையில்லாம நீங்க வாங்கி மகிழ முடியும். அக்ஷய திருதியை அப்படின்னாலே தங்கம் தான் வாங்கணும் அப்படின்ற எந்த ஒரு கட்டுப்பாடும் வந்து கிடையாது. ஆனா தங்கம் வாங்கினா மேலும் மேலும் தங்கம் சேரும் அப்படின்றது நியதி. அந்த நாளில வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார வரவேற்க செய்ய வேண்டிய சில விஷயங்களை நாம செய்யறப்போ எளிதா நம்மளால செல்வ வளத்தை வந்து பெற முடியும். மகாலட்சுமி கல்லுப்புள்ள வாசம் செய்வதா ஐதீகம் வந்துட்டு இருக்கு. அதனால வருகின்ற அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் வாங்க முடியல அப்படின்னா கூட கல்லுப்பை மட்டுமாவது அந்த நாள்ல வாங்கி வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வைத்து மகாலட்சுமி தாயாரை நினைத்து பூஜை செய்யுங்க. நிச்சயமா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கி செல்வ செழிப்பானது உயர்ந்துகிட்டே போகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அக்ஷயம் அப்படின்னா அதுக்கு வளர்தல் அப்படின்றது வந்து பொருள். புராணங்கள்ல அட்சய பாத்திரம் அப்படின்னு ஒண்ணு நாம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அந்த பாத்திரத்துல நாம எதை போட்டாலும் அது பல மடங்கு பெருகி நமக்கு கொடுக்கும் அப்படின்றது சொல்லப்படுது. அதே மாதிரி தான் அக்ஷய திருதியை நன்னாளில நாம வாங்கக்கூடிய எந்த பொருளும் நமக்கு நீடித்து உழைக்கவும் அதே மாதிரி பல மடங்கு பெருகவும் செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. கல்லுப்பு மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் அப்படின்றதுனால பணம் சேர கல்லுப்பு புதிதா வந்து போய் இந்த நாள்ல கடைக்கு போய் நாம வாங்கி வருவது மிகவுமே வந்து சிறப்பு. அக்ஷய திருதியை நாளில வந்து பாத்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, வைரம், நவரத்ன கற்கள் இந்த மாதிரி விஷயங்களை நாம வாங்குறப்போ நமக்கு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அந்த வரிசையில சுக்ரனுக்கு உகந்த வெள்ளி அல்லது வைரத்தை வந்து வாங்கினா சுகபோக வாழ்க்கை அமையும் அப்படின்றதும் நம்பிக்கை. சுக்ரன் சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர். அக்ஷய திருதியை நாளில் கண்ணாடி பொருட்கள் வாங்குறது, வெள்ளி பொருட்கள் வாங்குறது, வைர கற்கள் வாங்குறது, இது அனைத்துமே நாம வாங்கினா யோகம் உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த பொருட்கள்லாம் வாங்க முடியாதவங்க என்னதாங்க பண்றது அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, சுக்ர பகவானுக்கு உரிய பச்சரிசி மொச்சை கொட்டை, வெள்ளை மொச்சை இருக்கு இல்லையா, இதை நாம புதிதா இந்த நாளில் வாங்குறது வந்து சிறப்பு. இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து இந்த பொருள்ல நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வெள்ளி நகையோ வைர நகை அல்லது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஈவன் தங்க நகையை கூட நாம வந்துட்டு எடுத்துட்டு ஒரு வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய பட்டு துணியில முடிஞ்சு வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசியிலையோ இல்ல மொச்சை கொட்டை கொட்டி வச்சிருக்கக்கூடிய அந்த டப்பாலையோ நாம வந்து போட்டு வைக்கணும். யாருக்கும் தெரியாம நாம வந்து மறைச்சு வச்சிடணும். இந்த மாதிரி மறைச்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுல செல்வம் வளர்ந்துகிட்டே போகும், தங்கமும் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வைர நகை எல்லாராலையுமே வாங்க முடியாது. அதனால ஒரு சின்ன வெள்ளி நாணயமோ அல்லது வெள்ளி மோதிரத்தையோ இந்த மாதிரி நாம பட்டு துணியில முடிஞ்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பச்சரிசி மொச்சை கொட்டையில வந்து போட்டு வச்சிடலாம். அடுத்த வருடம் வரக்கூடிய அக்ஷய திருதியை வரைக்கும் இது அப்படியே இருக்கிறது வந்துட்டு நல்லது. எப்பொழுதுமே மொச்சைக்கொட்டை வந்து வீட்டில் வந்து வாங்கி வைங்க. அதுவும் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மொச்சைக்கொட்டை நாம வாங்கி வைக்கிறது வந்து சிறப்பு. இந்த வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மொச்சை பயிர் தான் வந்து பாத்தீங்கன்னா சுக்ர பகவானுக்கு உரிய தானியமா வந்து சொல்லப்படுது. உப்பு, ஊறுகாய், மொச்சை பயிறு, அரிசி இந்த பொருட்கள் எப்பொழுதுமே நம்ம வீட்டில குறையாம நிறைவா வந்துட்டு இருக்கணும். அதை இந்த அக்ஷய திருதியை நாளில புதிதா வாங்கி நம்ம வீட்டு சமையலறையில நிரம்ப வந்து நிரப்பி வைக்கிறது. அதாவது இந்த பொருள்கள் அனைத்துமே குறையாம நிரம்பி இருந்தாவே நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்ர பகவானுடைய அருளும் மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளும் வந்து கிடைத்து வீட்டுல ஒருபோதும் வறுமை அப்படின்ற ஒண்ணு இருக்கவே வந்துட்டு இருக்காதுங்க. செல்வ செழிப்பானது மென்மேலும் வளர்ந்துகிட்டே போகும் அப்படின்றது நம்பிக்கையா சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு உங்களால முடிஞ்ச இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை மட்டும் செய்து பாருங்க, நிச்சயமா நன்மை மட்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.